ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு எப்படியாவது நல்லது நடந்தே தீரணும். இந்த ராஜேஸ்வரியோட ஆட்டத்துக்கு நம்ம விஜய் ஒரு முடிவு கட்டணும். ராஜேஸ்வரியோட உண்மையான சுயரூபம் நம்ம விஜய் கூடிய சீக்கிரம் தெரிஞ்சாதான் விஜய் வந்து அவங்க ஒய்ஃப் குழந்தையோட சந்தோஷமாக இருக்க முடியும்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜயோட கண்ட்ரோலில் தான் வெண்பாப்பா இருக்காங்க, அதே மாதிரி ராஜேஸ்வரியும். பட் ராஜேஸ்வரியோட நினப்பு இவ தின்னுட்டு வெட்டியாக தானே இருக்கா, இவ செய்யட்டும் அப்படின்ற நிலையில தான் இதை நம்ம ஹீரோயினுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. ஸோ விஜய் வந்து தான் பொண்ணு ஸ்கூலில் ட்ராப் பண்ணணும் அப்படின்ற நிலையில் கிளம்புறாரு. எப்பயும் அவர் தான் ட்ராப் பண்ணுவார். இந்த நிலையில் நம்ம ஹீரோயினும் கூட வராங்க. அப்போ வந்து வேணாம் அப்படின்ற நிலையில் இருக்கப்ப அவள் தான் வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டால, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் எல்லாம் ஒன்றா கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்கிறப்ப ராஜேஸ்வரியால் ஒன்றுமே பேச முடியல. இதெல்லாம் வாய்ப்பு அப்படின்ற நிலையில தான் ஒவ்வொரு விஷயமும் வெண்பா பாப்பா சின்ன பிள்ளையாக இருந்தாலும் அவங்க சில விஷயங்கள் பண்ணுறது வேற லெவல் தாங்க சொல்லணும். ஸோ அவங்க அம்மாவை நீங்கள் முன்னாடி உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு முன் சீட்டில் உட்கார வைக்கிறாங்க. அவங்களும் ஏறி உக்காந்துக்கிறாங்க. இதை பார்த்து ராஜேஸ்வரிக்கு சமகாண்டு இருக்காது. எப்படியாவது இதுங்களை பிரிச்சிடலான்னு விஜய் ஒவ்வொரு வாட்டி ஏற்றி விட்டா இந்த தமா துண்டு ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கே, முதல்ல இவள் இந்த வெண்பாவை தான் ஏதாவது பண்ணணும், அவளை மாற்றினாதான் எல்லாம் சரியாகும் அப்படின்றத இது மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அப்புறம் என்ன, காரில் ஒரே பாட்டு, அதுவும் வந்து ரொமான்ஸ் சாங்காக போகிறாங்க. ஏன் வெண்பா இப்படி பண்ணுறேன்னொன்னே, இல்லை இந்த சாங் நல்லா இருக்குது அப்படின்ற நிலையில் ஸோ அந்த வகையில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்கூலில் வந்து விஜய் வந்து வெண்பா பாப்பாவை இறக்கி விட்டுட்டு ரெண்டு பேருமே நின்று பாய் சொல்கிறது வெண்பா பாப்பாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி அப்பா நம்ம அம்மாவை புரிஞ்சுக்கிட்டா வெண்பா பாப்பா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த நிலையில் விஜய் வந்து நீ வந்து ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிரு, எனக்கு ஆஃபீஸில் முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜய் வந்து கலந்துக்கிறாரு. வேறு வழி என்ன, ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போய் தான் ஆகணும். ஸோ அவங்க எதிர்பார்த்தது தானே. ஸோ நடந்து அவங்க பாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. திடீர்னு ஒரு கார் வருது. ஸோ இந்த கார் வந்து நம்ம ஹீரோயினை ஏதாவது ஒரு விஷயத்த பண்ண போகுது அப்படின்னு தாங்க சொல்லுது. ஸோ ராஜேஸ்வரி ஏதாவது வேலையை பார்த்து நம்ம ஹீரோயினை தூக்கி மிரட்டி வேறு ஏதாவது பிளான் போடுறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ஏதாவது ஒன்று ராஜேஸ்வரி குடைச்சல் நம்ம ஹீரோயினுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்பொழுதைக்கு பார்த்தோம்னா ஹீரோயினுக்கு தொடர்ந்து பல பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. சர்டிஃபிகேட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில் இந்த ராஜேஸ்வரி புது பிரச்சனையை உருவாக்கியிருந்தாங்கன்னா எதையுமே நம்ம ஹீரோயின் சமாளிப்பாங்க. ஆனால் ராஜேஸ்வரி உருவாக்குற ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம விஜயும் சரி ஹீரோயினையும் சேர்த்து வைக்கிற மாதிரி தான் அமையும் அப்படின்றது தான் நம்மளோட ஃபீலிங். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.